Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் அதிரசம் வீட்டிலேயே நம்ம மாவு அரைச்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதிரசனாலே எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு போயிடுது, அந்த பாகு பக்குவம் சரியாக வரல அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லேயே நிறைய பேர் வந்து அதை செய்ய விரும்ப மாட்டாங்க. பட் இன்றைக்கி வந்து நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸும் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக இதை வந்து நீங்கள் செய்யலாம். வாங்க இப்போ வந்து அதிரசம் நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதிரசத்துக்கு தேவையான மாவு அரைக்கிறதுக்கு நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மாவு பச்சரிசி எடுத்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசியை வந்து கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. மாவு பச்சரிசியில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதிரசம் நல்லாயிருக்கும். அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி கம்ப்ளீட்டாக வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு க்ளீனான கிளாத்தில் போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு காய விட்டுக்கோங்க. காய வைக்கும்போது அரிசியை வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஒன்று நிழலில் காய வைங்க, இல்லை அப்படின்னா வீட்டில் ஃபேனுக்கு கீழே கொஞ்சம் நேரம் காய விட்டிங்கன்னா போதும். அரிசி வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகக்கூடாது, அதில் ஒரு ஈரப்பதம் இருக்கணும். கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த ஈரப்பதம் தெரியணும். ஆனால் உங்களுக்கு கையில் வந்து அந்த ஈரம் ஒட்டக்கூடாது, அந்த அளவுக்கு தான் காயணும். காஞ்சதுக்கப்புறமா எடுத்துட்டு நம்ம வந்து அதை அரைச்சிக்கலாம். இப்போ அதிகமான குவான்டிட்டியில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம அரை கிலோ பச்சரிசியில் தான் பண்ணுறதுனால நான் வந்து வீட்டில் மிக்சியிலே அரைச்சிக்கிட்டேன். மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டியாக நீங்கள் வந்து போட்டு அரைச்சி சலிச்சுக்கோங்க. சலிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக அந்த கப்பிலாம் வரும். அதை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்து நீங்கள் அரிசி அரைக்கும் போது அது கூட சேர்த்து போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு வாட்டி அரைச்ச மாவையே இன்னொரு வாட்டியும் அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். நல்ல ஒரு ஈரப்பதத்தோடு இருக்குது. இதை அப்படியே கொஞ்சம் நல்லா அழுத்தி நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த ஈரப்பதம் வந்து காயக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மேலே மூடி அப்படியே வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரத்துக்கு. நம்ம வந்து அதுக்குள்ளே இதுக்கு தேவையான வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நான் ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெல்லத்து கூட நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு, அதாவது இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லம் வந்து இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் பாகு ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டிட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் தூசியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதனால் வடிகட்டி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அதிரசத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா வெள்ளை பாகு பதம் வந்து பர்ஃபெக்டாக வந்தால் தான் அதிரசம் வந்து உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இந்த வெள்ளை பாகு பதம் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இந்த பாகு வந்து கொஞ்சம் திக்காகி வர ஆரம்பித்ததுமே அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் விட்டு விட்டு நீங்கள் செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து விட்டுருக்கேன். இதை வந்து இப்போ நான் கையில் எடுக்கிறேன், என்னால் எடுக்க முடியல. கையில் வந்து அப்படியே ஒழுகிற ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இப்போ திரும்பவும் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் கொஞ்சம் திக்காகி வந்ததும் திரும்பவும் வந்து நான் தண்ணியில் ஊற்றி செக் பண்ணுறேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகை வந்து கையில் வந்து அழகாக இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், கரையாமல் அழகாக ஒன்று சேர்ந்து வருது இல்லையா? இதை கையில் எடுத்துட்டு நம்ம உருட்டி பார்க்கும்போது அது வந்து உருளணும், நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு வரணும் ஒழுகாமல். அதே சமயம் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ஒரு சாஃப்டான ஒரு பால் மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது கூட சுக்கு ஏலக்காய் ரெண்டும் வந்து சேர்த்து பவுட்ரு பண்ணி சலிச்சு வச்சுருக்கேன். சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இமீடியட்டாக இது சூடாக இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பச்சரிசி மாவை இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் மாவு அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நானே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இதுவே நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்னா கூட ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வச்சுக்கோங்க. ஒருத்தர் பாகில் மாவை சேர்க்க சேர்க்க இன்னொருத்தர் வந்து டக்குன்னு அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ மாவை போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மாவெல்லாம் அப்படியே அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எல்லாமே வந்து உடஞ்சி நல்லா வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா மாவையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்குது. நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் அதிரசம் வந்து செய்வோம். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு மாவு நல்லா இறுகி வந்துடும். இப்போ இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு இதுக்கு மேலே இந்த மாவு வந்து கொஞ்சம் காயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஆறணும். கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மூடி போட்டு மூடுங்க. இல்லைன்னா ஒரு துணியை வச்சுட்டு நீங்கள் வந்து மேலே கட்டி வச்சிடலாம். சூடோட மூடி வச்சிங்க அப்படின்னா அந்த நீராவி வந்து மாவில் விழுந்து உங்களுக்கு மாவு சீக்கிரம் கட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த மாவை நீங்கள் வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒரு வேளை நீங்கள் வந்து இந்த மாவு செஞ்சுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சோ நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எதுவுமே ஆகாது. உங்களுக்கு தேவையான டைமில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூணு நாள் வெளியில் வச்சுருந்தேன். வச்சுட்டு மூணாவது நாள் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு இப்படி தான் இருக்குது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா உங்களுக்கு வந்து திக்காகி வந்திருக்கு. கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. ஒருவேளை மாவு வந்து ரொம்ப இன்னுமே இளக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவோ இல்லைன்னா கோதுமை மாவு கூட நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக வந்துடும். அதே மாதிரி மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ அதிரசம் சுடுறதுக்கு முன்னால் மாவை வந்து இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து அதிரசம் சுட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ எப்படி அதிரசம் தட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் மாவு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கவர் இல்லைன்னா வாழை இலை, இல்லை உங்களால் கையில் அப்படியே தட்டி போட முடியும்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். கையில் லைட்டாக தண்ணி இல்லைன்னா எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாவும் தட்டக்கூடாது, ரொம்ப திக்காகவும் தட்டக்கூடாது. ஓரளவுக்கு திக்னஸோடு தட்டிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிரசம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு அப்படின்னா எண்ணெயில் பிரியாமல் அழகாக மேலே எலும்பி வரும். பாருங்கள், இப்போ பர்ஃபெக்டாக எலும்பி வந்திருக்கு, எண்ணெயில் பிரியலை. இப்போ அடுத்த அதிரசம் தட்டி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஒரு அதிரசமாக போடணும் அப்படின்னா அப்படி கூட நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதிரசம் போட்டதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. சிம்முக்கு மாற்ற வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிரசம் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பர்ஃபெக்டான ப்ரௌன் கலருக்கு மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வெளியில் அந்த கலர் வந்து செவந்து வந்துடும், உள்ளுக்குள்ளே இருக்க மாவு வந்து வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதிரசத்தை வேக விட்டுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் அதிரசம் வந்து எண்ணெய் குடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அதிரசம் எண்ணெய் குடிக்க தான் செய்யும். ஒரு சிலர் எண்ணெயிலேருந்து எடுத்ததும் அந்த எண்ணெயை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளில எடுத்ததுக்கு அப்புறமாவும் அது உள்ளே இருக்கிற எண்ணெயில் அந்த குக்கிங் ப்ராசஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பிளேட்டை வந்து சாய்வாக வச்சுட்டு அதில் வச்சிங்கனாலே, அடுக்கி வச்சிங்கனாலே போதும், அதில் எக்ஸஸாக இருக்கிற எண்ணெய்லாம் வடிஞ்சிரும். இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதிரசம்லாம் செஞ்ச உடனே சாப்பிட்றத விட அது நாளாக ஆக தான் அதோட டேஸ்ட் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.